நான் எந்த இடத்துக்கு போனாலும் ப்ரேயர்னால் கொஞ்சம் பயப்படுவேன். ஏன்னா அங்கே யாருன்னா ஒரு பொண்ணு இருக்கும், அதுக்கு ஒரு சான்ஸே கிடைக்காது பாடுறதுக்கு. அது ஒரு நீளமாக ஒரு பாட்டு பாடும். அது அத்தனை நாள் நம்ம பொறுமையாக அங்கே நிற்க, அது பிடிக்கிறதோ இல்லையோ அது ரியாக்ஷன் காமிக்காமல் ரொம்ப பக்தியை நம்ம செலுத்துகிற மாதிரி கடவுளுக்கு நான் சொல்கிற மாதிரி நிற்கணும். ரொம்ப கஷ்டமான வேலை அது. அந்த கஷ்டம் வைக்காமல் சேகர் சார் ரொம்ப ஷார்ட்டாக முடிச்சிட்டாரு. இது வரைக்கும் நான் அட்டன் பண்ண மீட்டிங்கில் இதுதான் shortest prayer. So I should really thank you for that. அப்புறம் அவர் சொன்னார், இந்த ரொம்ப வந்து இந்த பழம் வந்து மரத்தில் இருக்குச்சே அதுக்கு என்ன பேர், கையில் இருக்குச்சே என்ன பேருன்னு இவர் சொல்கிறார். அது வந்து பழம் வந்து மரத்தில் இருக்குச்சே அதுக்கு பழம்னு பேர், கையில் விழுந்தால் அது கிழம்னு பேர். ஏன்னா கீழே விழுந்துருத்தது. அரிக்குடி ராமானுஜிங்கார் ஒரு பெரிய கச்சேரிக்கு போயிருக்கார். போயிட்டு ராத்திரி என்ன பண்ணியிருக்காங்க, கச்சேரிலாம் முடிஞ்சோடனே அது சுவாமிக்கு ஏதாவது பழங்கிழம் அப்படின்னாரு. உடனே ரொம்ப ஒரு ஷார்ப்பாக ரியாக்ட் பண்ணார். யாரா யாரா பழங்கிழம், என்ன பார்த்தா பழங்கிழம்? அவங்க பழம் கிழம்னா ஏதாவது பழம் சாப்பிட்றீங்களான்னு கேட்டார். இவர் பழங்கிழம், இவர் தான் பழுத்த கிழம் கோச்சுன்ட்டார் அவர். நான் அது பழம்னு சொன்ன உடனே ஞாபகம் வந்தது. அவரது பாடி லாங்குவேஜை பற்றி நம்ம இவர் சொன்னார், மனோகரன் ஐயா, மனோகரன் தான் சாரி ஆசிரியர், நரசிம்மன் ஐயா நங்கனூர் ஒரு ஆசிரியர் அவர் சொன்னார். அவர் ரொட்டேரியன் கூட, அவங்க கிளப்பில் கூட நான் பேசியிருக்கேன். அவர் வந்து என்ன சொன்னார்னாக்கா, என்ன சப்ஜெக்ட் மறந்துட்டேன், பாடி லாங்குவேஜை பற்றி அவர் கரண்ட் பற்றி சொன்னார். அவர் கரெக்டாக அந்த கரெக்ஷன் பண்ணார், இது கரண்ட் இல்லை கரண்ட் அப்படின்னாரு. அவர் நிஜமாகவே கரண்ட்டு தான். அவர் பண்ண மேஜிக்கில் ஒரு பியூட்டி பாருங்கள். மெஜிஷியன்லாம் வந்து இங்கேருந்து மேடிலேருந்து பண்ணுவாங்க. பண்ணும்போது அங்கே ஆடியன்ஸ் ஏமாற்றிடலாம் ஈஸியாக, இங்கே உட்காந்துருக்குள்ள ஏமாத்துறது கஷ்டம் இல்லையா? அதனால் என்ன பண்ணார், இந்த சீட்டை இங்கே வச்சுருக்காரு. இந்த கையில் அவர்கிட்ட ஒன்றும் இல்லைப்போ. நான் வாட்ச் பண்ணிகிட்டே இருந்தேன். ஜனங்கள்லாம் இவர் பார்த்துட்ருக்கட்டும், இவர் ஜனங்களை பார்த்து பண்ணட்டும், நம்ம இவரை கண்டுபிடிச்சிடலாம் இன்றைக்கின்ட்டு பார்த்தேன். பார்த்துட்டு எப்படின்றாரு, செல்ஃபோனை இந்த கையில் வந்து சீட்டு வச்சுருப்பார், எங்கேயோ ஒழிச்சு வச்சுருப்பாருன்னு தேடுறேன், காணாங்க. So really remarkable magician also. பெரிய ஒண்டர் அது. ஏன்னா இங்கேருந்து என்னால் எனக்கு இந்த பார்வை தெரியும், அவரால் நீங்கள் ஒழிச்சிக்க முடியாது. அதை மேனேஜ் பண்ணியிருக்காரு அவர். புரியுதா? அந்த ஒருத்தன் வந்து இந்த சதாவசானின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க, அஷ்டாவதானி சதாவசானி சோடசானி சானிலாம் சொல்லுவார். அதை வந்து ஒருத்தன் என்ன பண்ணிருக்கான், எல்லா மிருகம் பற்றி அப்படியே வந்து பண்ணி காமிப்பான். அந்த பண்ணிச்சு என்ன பண்ணால், ஒரு பசுமாடு மாதிரி ஒருத்தன் வேஷம் போட்டுன்னு அதே மாதிரி கத்தி எல்லாம் பண்ணியிருக்கான். அதை வந்து ஜட்ஜி பண்ணணும். எப்படி ஜட்ஜி பண்ணுறதுன்னு தெரியல. அதுக்கு எல்லாரும் முழிக்கிறாங்க. எல்லாம் பசுமாடு மாதிரியே பண்ணுறான். கடைசியில் ஒருத்தன் என்ன பண்ணுறான், இவன் நிஜமாகவே பசுமாடான்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருக்கான், ஒரு தர்பியை வச்சு அது உடம்புல தொட்டிருக்கான். அது அந்த இடம் மட்டும் சிலுக்கும்.
இவன் உண்மையாகவே அந்த மிமிக்ரியில் இவன் தான் ஹையஸ்ட்டுன்னு சர்டிஃபை பண்ணலாம். ஏன்னா அந்த மற்ற எந்த ஜீவராசிக்கும் அந்த தொட்ட இடம் மட்டும் அசங்குற சக்தி கிடையாது, பசுவுக்கு மட்டும்தான் உண்டு. அந்த மாதிரி அவ தகப்பனார் வந்து ரொம்ப அருமையாக அந்த மிமிக்ரியில் மாஸ்டர் இன் the science. அவரை பற்றி சொல்லிச்சு அவர் சொன்னார், இந்த புதிய தலைமுறையில் ஹியூமர்ஸ் கிளப் ஆனுவல் டேலுக்கு பேசியிருக்கார் அவர். நம்ம இன்டர்வியூ பண்ணியிருக்காங்க நம்ம சேகர் சாரை. அந்த இன்டர்வியூவில் நான் ரொம்ப ரசித்த சமாச்சாரம் என்ன தெரியுமா, சின்ன வயசில் இவர் ஸ்கூல் போயிருக்கார். ஸ்கூலில் வந்து அவருக்கு இந்த கண்ணாடி யாரோ ஒரு பையன் போட்டுருக்கான். அந்த பையன் போட்டுருக்கிறத பார்த்துட்டு இவருக்கும் அந்த மாதிரி போகணும்னு ஆசை. சின்ன வயசு. அதில் ஒரு சோகமும் இருக்குது, ஒரு மெசேஜும் இருக்குது, ஒரு ஸ்டோரியும் இருக்குது, அவருடைய வாழ்க்கையில் அவர் அனுபவித்த ஒரு பகுதியும் இருக்குது, ஹியூமரும் இருக்குது. இது வந்து it's equal to RK Narayan story. Malgudi டேஸில் இதே மாதிரி சிமிலி வருது. அது நான் நினச்சி பார்த்தேன். அதை அந்த என்ன சொல்கிறாருன்னா, ஃபாதர்கிட்ட வந்து எனக்கு கண்ணு தெரிலன்றார். கண்ணு தெரிலன்னு ஃபாதர் பாவம் ஒரு சாதாரண குமாஸ்தா, பெரிய சம்பளம்லாம் கிடையாது, சைக்கிளில் தான் ஆஃபீஸ் போகிறார். அப்போ போகும்போது இவரை கூட்டிகிட்டு போகிறார். ஆஃபீஸுக்கு கூட்டிகிட்டு போய் கையெழுத்தில் அட்டண்டன்ஸில் கையெழுத்து போட்டு ஒரு டாக்டர்னு கூட்டிட்டு போகிறார். போனால் அவர் பார்த்துட்டு, ஒரு பாய் is all right, நல்லா கண் தெரியுதுன்ட்டார். இது சேகர் சாருக்கு டிசப்பாயின்மெண்ட்டு. அடுத்தது என்ன பண்ணியிருக்காரு, இன்னும் அவர் கொஞ்சம் மூஞ்சி துவங்கி போச்சு. அவ அப்பா கிட்ட பாசம் ஜாஸ்தி. அவர் வாழ்நாளில் போய் சொன்னதே கிடையாது. கிட்டத்தட்ட 90 வயசுன்னு நினைக்கிறேன், 85. என் வாக்கு பலிக்கிட்டோம். 90வது பர்த்டே கொண்டாடுவோங்க, 100வது கொண்டாடுவோம். அவர்கிட்ட வந்து பையன் மூஞ்சி வாடி போச்சுன்ட்டு அவருக்கு ரொம்ப வருத்தம். சரி வாடா இன்னொரு நாள் கூட்டின்னு போகிறேன்ட்டு இன்னொரு நாள் கூட்டின்னு போயிருக்காரு. இங்கே தான் ஒரு பியூட்டிஃபுல் சமாச்சாரம் கவனிச்சோம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது, ரொம்ப டச்சிங்காக இருந்தது. அது வந்து என்னென்னா, அங்கே தான் மால்குடி டச் இருந்தது. அவர் என்ன சொன்னார்னா, அந்த மேனேஜர் ஒருத்தர் இருக்கார். அந்த மேனேஜர் என்ன சொல்கிறாரு, என்ன இது தினம் பையனை கூட்டின்னு வந்துட்டு அட்டண்டன்ஸில் கைது போட்டு நீ பாட்டுக்கு வெளியில் போய்டுற, what nonsense இட்டுன்னு நல்லா திட்டுறாரு. இவர் ஸ்கூல் பாய், இவருக்கு வருத்தமாக இருக்குது அப்பாவை திட்டுறாருன்னு. பட் அந்த அப்பாவுக்கு வருத்தமே இல்லை, சிரிக்கிறார். என்னடா சிரிக்கிறான்னு அவர் கேட்குறாரு கேள்வி. இது பாருப்பா, அவனுக்கும் சம்பளம் கொடுக்குறான், எனக்கும் அந்த ஆஃபீஸில் சம்பளம் கொடுக்குறான், அவன் என்னை திட்டுறதுக்காக கொடுக்குறான், வாங்கிக்கிறான் சம்பளம், நான் திட்டு வாங்கிக்கிறதுக்காக சம்பளம் வாங்கிக்கிறேன், இது சகஜம்தான் விடு. It was a beautiful joke, but a sad line behind it. அதே மாதிரி நம்ம குரோம்பேட்டை ஐயா வந்திருக்கார் இல்லையா, அவரை வந்து பார்க்கும்போது இவரை போய் humour கிளப்புன்னு சொல்கிறாங்களே, இவ்வளோ சீரியஸாக மூஞ்சி வச்சுட்ருக்காரு, இவர் என்ன ஜோக் பண்ண போகிறாருன்னா இங்கேருந்து உட்காந்து பார்த்துட்டு இருந்தேன் நான். But he has so much of humour behind him.
It's something remarkable. அந்த மாதிரி வந்து இன்டர் பர்சனாலிட்டியில் ஒருத்தருக்கு அந்த ஜோக்குன்றது வந்து அது பிறவிலேயே வரணும். அது இங்கே இருக்கவங்க நிறைய பேர் வந்து ஜோக்ஸ் வந்து ஒண்டர்ஃபுல் ஜோக்ஸ்லாம் சொல்லியிருக்காங்க. அந்த ஒண்டர்ஃபுல் ஜோக்ஸ்லாம் இங்கே ஜாஸ்தி எடுபடல. அது காரணம் என்னென்னா, Humour கிளப்னா யாரோ ஜோக் சொல்லுவாங்க, ஜோக் அடிப்பாங்க, நம்ம பார்த்துட்டு போகலான்னு வராங்க. நம்ம பார்த்து சிரிக்கணும். அது சேகர் சார் ரொம்ப நல்லா பண்ணுறாரு. He inspires you. அவர் வந்து அந்த ஜோக்கு கேட்டு சிரித்து பாக்கி பேர் இதை என்ஜாய் பண்ணணுமே சிரிக்கணுமே ஆதங்கம் அடிச்சுக்கிறது அவருக்கு. ஆனால் இது வந்து இங்கே அவ்வளோ ரேப்போர்ட் கிடைக்கலது. அதனால் நான் என்ன ஒரு மெசேஜ் வைக்க ஆசைப்பட்றேன்னா, இந்த humour வந்து நீங்கள் அங்கே வந்து ஜோக் சொல்கிறத விட முக்கியம், அங்கே சிரிக்கணும். நீங்கள் அங்கே சின்ன ஜோக்காக இருந்தால் ரசிக்க கற்றுக்கோங்க. அந்த ரசிக்கத்தன்மையே ஒரு பெரிய ஒரு பியூட்டிஃபுல் humour அது. அந்த good conversation is also a good லிஸ்னிங்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி a good humour is also a enjoying the humour. அந்த என்ஜாயிங் the humour culture கூட நம்ம வளர்த்திக்கணும் அதில். அப்போ தான் பேசுகிறவங்களுக்கும் வந்து humour சொல்ல வரும், இன்னும் நிறைய ஆர்வமாக சொல்லுவாங்க, அது உங்களுக்கு எடுபடும். அது இங்கே வரதுனுடைய பர்பஸே என்னென்னா, எல்லா கவலையும் மறந்துட்டு ஒரு என்ஜாய் பண்ணணும், சிரிக்கணுன்றதுக்காக வரோம். நிறைய பேர் சைலண்ட்டாக உட்காந்துருக்காங்க. அது இந்த ஞான சம்பந்தம் சொன்னார். நான் ஒரு ஊருக்கு போய் ஒரு குக்கிராமத்தில் ஜோக் சொன்னேன், யாருமே சிரிக்கலை, ஒருத்தருக்குமே ஒன்றும் புரிய மாட்டேங்குது, ரொம்ப வருத்தமாக இருந்தது. சரின்னு கொஞ்சம் மெல்லோ டவுன் பண்ணி இவங்க லெவலுக்கு வந்து இறங்கி சொல்லலான்னு சொன்னேன். அப்போ ஒரே ஒரு பொம்பளை சிரிச்சுது. பக்கத்தில் ஒரு கழுவி, தா கேட்க பக்கன்னு சிரிக்காது, அவர் எவ்வளோ தூரத்துலேருந்து வந்து பேசுகிறார். இந்த மாதிரி சிரித்து அவர் அவமான ஒரு வாழ்க்கையை வெறுத்து போச்சு. அந்த மாதிரி நம்ம வந்து இந்த ஜோக் சொல்கிறவங்க அவங்க பாட்டுக்கு ஜோக் சொல்லட்டும், நம்ம பாட்டுக்கு முன்னு உட்காந்துருப்போம், நரகம் அது, பயமாக இருக்கும் அதுக்கு. அதனால் நீங்கள் என்ன பண்ணணும், இங்கே வரவங்க வந்து தயவுசெய்து பாபா பிஸ்கோத்துன்னு கடைசியில் கேட்காம ஒரு 1000 2000 கடைசியில் பாபா பிஸ்கோத் நீங்கள் இல்லைன்னுட்டார் அவர். அதனால் அந்த பிஸ்கோட் மட்டும் வாங்காமல் நீங்கள் நல்லா என்ஜாய் பண்ணணும், சிரிக்கணும். அந்த ஜோக்கில் வந்து ரசமே இருக்க வேண்டாம். பேசுகிறவன் பாவம் ஏதோ எதிர்பார்ப்போடு வந்து பேசுகிறான், கொஞ்சம் கொஞ்சம் சிரிச்சு அவன் அதில் குஷிப்பட்டுப்பான், நம்ம ரொம்ப நல்லா ஜோக் போயிட்டு போகிறான். அந்த மாதிரி கொஞ்சம் வந்து சிரிப்பு பண்ணுறதுக்கு கற்றுக்கோங்க. நிச்சயமாக வாழ்க்கையில் ரொம்ப நல்லா இருக்கும். இந்த ஹியூமர்ன்றது வந்து ஒரு வரப்பிரசாதம். இது வந்து நமக்கு வந்து கொடுத்துருக்கிற ஒரு wonderful opportunity. Let us not miss it. அவங்க டாக்டர் சொன்னாங்க, சித்தா வைத்தியர், நான் வந்து இங்கே எனக்கு ஆரோக்கியத்தை ஏற்படுத்துமே என்னுடைய பேஷண்ட்ஸ்க்கெலாம் ஆரோக்கியம் கொடுக்க போகிறேன்னாங்க. It's a good message. அதான் இந்த டாக்டரில் அலோபதி நல்லதா ஹோமியோபதி நல்லதான்னா ரெண்டை விட டாக்டரோட சிம்பத்தி ரொம்ப நல்லது.
அதனால் உங்கள் சிம்பத்தி நல்லா இருக்குது. So you will do well. அதனால் இந்த நான் எப்போவுமே அங்கே பார்த்துட்டு போகலான்னு அவர் கூப்பிட்டு கூப்பிட்டு இங்கே உட்காந்து வச்சுருவார், எதுவும் பேச வர சொல்லிடுறாரு. இன்றைக்கி ஏதோ தோணின்னு தான் பேசினேன். அதிக பிரசங்கமாக தான் மன்னிக்கணும். நன்றி, வணக்கம்.